ஊருக்குள்ளே சின்ன சின்ன பொருள்லாம் காணாமல் போனால் அதெல்லாம் கண்டுபிடிக்கிற டிடெக்டிவ் ஹீரோ திடீர்னு ஒரு சீரியல் கொலையாளி வந்தால் ரொம்ப கஷ்டப்படுறாரு கண்டுபிடிக்கிறதுக்கு. ஒரு ஸ்டேஜில் இவனா தான் இருப்பான்னு சொல்லி ஊர் மக்கள்கிட்டயே சொல்லிடுறாரு. பார்த்தா அவரா இல்லையாங்கிறது பல கன்ஃபியூஷன். ஆனால் கொலை மேலே கொலை நடந்துகிட்டே இருக்குது. ஒரு ஸ்டேஜில் சீரியல் கொலையாளியும் பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமும் கொலை நடக்குது. அதுக்கப்புறம் யார் அந்த கொலையை பண்ணுறா, எப்படி பிடிச்சதுக்கப்புறமும் கொலை நடக்குது, நம்ம ஹீரோ சொன்னவர் தான் சீரியல் கொலையாளியா அப்படிங்கிறத ஒரு டீசென்ட் வாட்ச் மூவியாக ரொம்பவும் இப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு இல்லாமல், ஆனால் போர் அடிக்காது, நல்லா தான் இருக்கும். கொஞ்சம் கூடி போர் அடிக்காமல் தான் எடுத்திருக்காங்க. படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா DETECTIVE உஜ்வாலா. இது பார்த்தீங்கன்னா ஒரு மலையாள படம். தமிழ் டப்பில் ஏன் அவங்க பண்ணலன்னு தெரியல. உங்களுக்கு மலையாளம் புரியும்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன படம். இதோட ஹீரோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீனிவாசன், வினித் ஸ்ரீனிவாசன் இருக்கார்ல, அவரோட தம்பி. ஸோ படம் நல்லா இருக்குது. கொஞ்சம் கூடி போர் அடிக்காமல் போகிற ஒரு டிடெக்டிவ் மூவி. எண்டு ட்விஸ்டெல்லாம் நல்லா இருக்குது. நம்ம வந்து யார் அப்படின்னு யோசிக்கிறதும் அதுக்கடையில் சின்ன சின்ன ட்விஸ்ட்டு தான் இருக்கும். பட் அந்த ட்விஸ்ட் எல்லாமே நல்லா இருக்குது. போர் அடிக்காமல் ஒரு டீசென்ட் வாட்ச் மூவி. மலையாளம் உங்களுக்கு புரியும் அப்படின்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க வேண்டிய படம் தான் DETECTIVE உஜ்வாலா. இது என்ன ஓடிடியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஓடிடின்னு டைப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்ன ஃபாலோ பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் பண்ணுற ரிப்ளை உங்களுக்கு வரும். ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.